ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான குயிக்காக செய்யக்கூடிய புளிக்குழம்பு. அதாவது வெண்டைக்காய் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி புளிக்குழம்பு செஞ்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். சுட சுட சாதத்துக்கு அப்பளம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த புளிக்குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் வந்து ஒரு ஹாஃப் கேஜி வாங்கிக்கோங்க. வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் இலசாக இருக்கணுங்க. அதாவது சின்னசாக, பெருசாகவும் இல்லாமல் கொஞ்சம் சின்னசாகவும் இல்லாமல் மீடியமான ஸ்டேஜில் வாங்கிக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும் இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து ஈஸியாக கட் பண்ணுறது, வெண்டைக்காய் கட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி யோசிக்க வேண்டாங்க. நான் சொல்லித்தர மாதிரி மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அதாவது ஒரு 6 வெண்டைக்காய் சரிசமமாக நீட்டாக வச்சு நம்ம இந்த ஒன் சைடு இருக்கிறதும் ப்ளஸ் லாஸ்ட் சைடு இருக்கிறதும் கட் பண்ணி தூக்கிக்கோங்க. ப்ளஸ்ஸு சென்டரில் வச்சு நல்லா கட் பண்ணிக்கோங்க. கரெக்டான பீசஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும் வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும். அதாவது அடி கொனை வந்து நமக்கு தேவைப்படாது. அதை மட்டும் டெலீட் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ண வெண்டைக்காயெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா வாணலில் போட்டு வறுத்து தான் நம்ம செய்வோம். பட் நான் அதை மாதிரி செய்கிறதில்ல. அதாவது சுட சுட ஆயிலில் வந்து பொரிக்க போகிறோம் அந்த வெண்டைக்காயை. அப்போ தான் நமக்கு வளவளப்பு இல்லாமல் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாம் அந்த வெண்டைக்காய். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஹீட் பண்ணி அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வேக விட்டாவே போதும். இந்த அளவுக்கு நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஆயிலில் பொரித்து எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட வளவளப்பே இல்லாமல் கரெக்டாக வெந்து வந்துருக்கும் பாருங்கள். சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது ஃபேட்டாக இருக்கிறவங்க, குண்டாக இருக்கிறவங்க, ப்ளஸ் வந்து இந்த ஆயிலெலாம் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாணல் வந்து பொன்னிறமாக வறுத்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பட் ஆயில் வந்து நல்லதுன்னு சொல்ல முடியாது, கெட்டதுன்னு சொல்லுவாங்க. நடுத்தரமான ஒரு ஸ்டேஜ் ஆயில்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கு கரெக்டான ரெகுலேட் பண்ணக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆயில்னு சொல்லலாம். அதுலேயும் வேர்க்கடலை எண்ணெய், நல்லெண்ணெய்கள்லாம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம் உடம்புக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அவங்க மட்டும் நம்ம இந்த ஆயிலை பொரிக்கிறது வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்க எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டுங்க. இந்த ஸ்டேஜில் கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வரமிளகாய் வந்து ஒரு 4, பச்சை மிளகாய் வந்து 1 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து பூண்டு வந்து 4 பூண்டு வந்து நம்ம சின்ன உரலில் வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயம் 1 குட்டி குட்டியாக கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக எண்ணமே என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வதங்கி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சீரகம் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரணுங்க தக்காளி எல்லாம். இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன், மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. குக் ஆகட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காயை வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது ஆயிலில் பொரிச்ச வெண்டைக்காயை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மசாலாவும் ப்ளஸ் வெண்டைக்காயும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. ஆனால் இந்த புளி குழம்பு பொறுத்த வரைக்கும் ஆயில் வந்து எண்ணெய் மிதக்க மிதக்க தாங்க இருக்கும். ப்ளஸ் வந்து ஊறுகாய் ஸ்டேஜை கூட தாண்டி தான் இருக்கும்னு சொல்லலாம். இந்த புளிக்குழம்பு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கல் உப்பு வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. குக் ஆகட்டுங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து குக் ஆகட்டும். இப்போ வந்து பெரிய பெரிய சைஸ் அளவு புளி வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து என்ன பண்ணுறோம் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது புளி குழம்புன்றதால நம்ம புளி வந்து அதிகமாக தேவைப்படுங்க. அதனால் கொஞ்சம் பெரிய அளவில் புளி எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா கரைச்சி சேர்த்துக்கலாங்க. அதாவது உங்களுக்கு புளிப்பு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னு சொன்னிங்கன்னா பெரிய சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. இல்லை கம்மியாக தான் பிடிக்கும் அப்படின்னு சொன்னிங்கன்னா கொஞ்சமாக எடுத்து நீங்கள் கரைச்சி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் வந்து பெரிய சைஸ் அளவுக்கு நான் புளி வந்து கரைச்சி சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 5 to 10 minutes நல்லா கொதித்து வரும் பாருங்கள். செம்மையாக இருக்கும்னு சொல்லலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதி வரட்டும், கொதி வரும் பாருங்கள். கொதித்து நல்லா சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். நல்லா கொதிக்க விடணுங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5 to 10 minutes அளவு கொதிக்க விடணுங்க. அந்த புளி ஸ்மெல் வந்து போகணுங்க. இது வந்து நைட்டில் நான் ஷூட் பண்ணேன், அதனால் கொஞ்சம் இதாக தான் தெரியுங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொதித்து சுருண்டு சுண்டி வந்திருக்கு பாருங்கள் இந்த புளிக்குழம்பு. வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாஃப்ட்னஸ் செம்மையாக இருக்கும்னு சொல்லலாங்க. வளவளப்பே கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ வந்து அந்த புளிப்பை வந்து சரி பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா சுகர் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சுகர் வேணுனாலும் சேர்த்துக்கலாம், ப்ளஸ் வெல்லம் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். உங்களுடைய ஆப்ஷன் தாங்க. நான் இன்றைக்கி சுகர் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்து செஞ்சுருக்கேன். பட் வந்து டேஸ்ட்டு வந்து மைல்டு டேஸ்ட்டில் ஸ்வீட்டாக புளிப்பாக செம்மையாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நமக்கு புளிக்குழம்பு தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். லாஸ்ட்டாக வந்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை வந்து தூவிக்கோங்க. இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து லைட்டாக பொன்னிறமாக வறுத்து தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வாசனை அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். லாஸ்ட்டாக சுவையான புளிக்குழம்பு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். சுட சுட சாதத்தில் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க.
அதுலேயும் அப்பளம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக அள்ளும் போங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. பாய், டேக் கேர்.